Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வராகிக்கு அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. காலையிலேயே குங்கும அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம் பண்ணி எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லா அபிஷேகம் பண்ணி தாய்க்கு என் கையால் பூ கட்டி அலங்காரம் பண்ணி, எங்கள் வீட்டில் அவளுக்குன்னு தனியாக காசு மாலை இருக்குது. காசு மாலை போட்டு மஞ்சள் கிழங்க வச்சு கெட்டினது மாலையாக இருந்துச்சு, அதையும் போட்டாச்சு. போட்டு தேங்காய் விளக்கு இன்றைக்கி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு எப்பயுமே பஞ்சமிக்கு நாங்கள் தேங்காய் விளக்கு போட்டுருவேன். பச்சரிசி பித்தளை தட்டில் தான் போடுவேன். பித்தளை தட்டில் பச்சரிசி நிரப்பி ஒரு தேங்காய், முழு தேங்காய் உடச்சி நல்லா மஞ்சள் தடவிடணும். நல்லா மஞ்சள் தடவி அதில் வந்து சுற்றி பொட்டு வச்சு சந்தன குங்குமம் வைக்கணும். வச்சு நெய் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் விளக்கு தான். தேங்காய் எண்ணெய் தேங்காய் வச்சு விளக்கு போடுறது வந்து அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். நெய்வேத்தியமாக வைக்கிறது அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் தேங்காய் எண்ணெய் வச்சு நெய் ஊற்றி சோப்பு திரி வச்சு நான் இன்றைக்கி விளக்கு போட போகிறேன். நான் விளக்கு ரெடி பண்ணிட்டேன். இன்னும் நான் தீபம் போடுறது தான் அது. சாமியும் விளக்கையும் நான் உள்ளே வச்சுருவேன். இன்றைக்கி அம்மாளுக்கு வந்து கல்கண்டு சாதம் பண்ணேன். பச்சரிசி நல்லா கழுவி ஊற வச்சுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஊறினோடனே அதை நல்லா நிறக்குடத்து தண்ணி வச்சு நல்லா வேக வச்சு வச்சிடணும். வேக வச்சோடனே ஏலக்காய் போட்டு நல்லா வந்தோடனே கல்கண்டு போட்டு நெய் ஊற்றி இறக்கிட்டு கல்கண்டு சாதம் வந்துடும். நான் கல்கண்டு சாதம் தான் அம்பாளுக்கு நான் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். பாருங்கள், காலையிலே 7 to 8 சுக்கிர ஓரையில் சாமி கும்பிட்டுட்டேன் எங்கள் வீட்டில். நான் தாய் எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். அவளுக்கு இன்றைக்கி பூவாலே அலங்காரம், மல்லிகைப்பூ கிடைக்கும் போதில் பூவாலே ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிடுவேன். இன்றைக்கி அவளுக்கு பூவாலே நல்லா அலங்காரம் பண்ணிச்சு. எல்லா சாமிக்கும் இருக்கிற கல்கண்டு சாதத்தை எல்லா சாமிக்கும் வச்சுட்டேன் நான். முருகருக்கு, மகாலட்சுமிக்கு, சங்கரேஸ்வரிக்கு, சிவனுக்கு எல்லாத்துக்கும் நான் வச்சுட்டேன். வராய்க்கு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மல்லிகைப்பூ எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தூரம் தட்டில் எல்லாத்தையும் நான் வச்சுட்டேன் நான். பாருங்கள், எங்கள் வீட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது தாய்க்கு தேங்காய் விளக்கு. பாருங்கள், நீ ஞாயிற்றுக்கிழமை நோய் பிணியெல்லாம் தீரும். வராகி வணங்கினா அது பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க எந்த ஒரு நோய், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீக்கி நம்மளுக்கு ஆரோக்கியத்தை தருவா வராகி. எங்கள் வீட்டு தீபம் ஏற்றியாச்சு, காலையிலே ஏற்றியாச்சு. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் அபிஷேகம் பண்ணிட்டேன் தாய் வாராகிக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாராகி அருளால் எல்லாரும் நலமும் வளமும் பெற்று நல்லபடியாக வாழுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, bye.